மன்னன் சத்தாதீசன். காவன்திஸ்ஸையின் இரண்டு மகன்களின் துட்டகைமுனு, சத்தாதீசன் ஆகிய இருவரில் துட்டகைமுனுவின் சகோதரனான சத்தாதீசன் ஆவான். துட்டகைமுனு இலங்கையை 24 வருடம் ஆட்சி செய்ததன் பிறகு அவனது சகோதரன் சத்தாதீசன் ஆட்சிபீடம் ஏறினான். துட்டகைமுனுவால் ருவான்வெலிசாய எனும் மாபெரும் தாது கோபுரம் கட்டிக்கொண்டிருக்கும் வேளையே துட்டகைமுனு நோயுற்று இறந்ததன் பிறகு அவனது சகோதரன் சத்தாதீசன் அதனை கட்டி முடித்ததாக இலங்கை வரலாற்று நூல்களான மகாவம்சம் போன்ற இலக்கியங்கள் எடுத்துரைக்கின்றன. அதன் அடிப்படையில் பார்த்தோமானால் இவரின் மூலம் ருவான்வெலிசாய பாதியில் கட்டி முடித்த அதே வேளை தக்கினகிரி, தீகவாவி போன்ற மேலும் இரு விகாரைகளை அமைத்ததாகவும், இவ்வாறு இவரது சமய நடவடிக்கைகள் இருக்கும் அதேவேளை இலங்கையில் நீர்ப்பாசன தொழில்நுட்பத்திற்கும் பாரிய சேவையாற்றிய ஒரு மன்னனாக துட்டகைமுனுவின் சகோதரன் சத்தாதீசன் கருதப்படுகிறான். இவ்வாறு துட்டகைமுனுவின் சகோதரன் சத்தாதீசன் இலங்கையை கிறிஸ்துவிற்கு முன் 137 தொடக்கம் கிறிஸ்துவிற்கு முன் 119 வரை இலங்கையை ஆட்சி செய்தான்.